அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. நல்லதாக அமைய வேண்டிய இறுதி முடிவு. வாயில் பின் ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அநியாயமாக ஒரு நிலத்தை அபகரித்து கொள்பவர் தம்மீது அல்லாஹ் கோபம் கொண்ட நிலையிலேயே அவனை மறுமை நாளில் சந்திப்பார் என்று குறிப்பிட்டார்கள். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் இரண்டு இரண்டு நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே இறுதி முடிவு குறித்து தெளிவுபடுத்துகின்ற போது, மிக்க பாக்கியம் பெற்ற மறுமையின் வீட்டையோ பூமியில் பெருமையையும் விஷமத்தையும் விரும்பாதவர்களுக்கே நாம் சொந்தமாக்கி விடுவோம். முடிவான நற்பாக்கியம் அச்சமுடையவர்களுக்குத்தான் உண்டு. அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி எட்டு சூரத்துல் கசஸ் வசனம் எண்பத்தி மூன்றில் இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய இனத்தாரை நோக்கி, நீங்கள் அல்லாஹ்விடம் உதவி தேடினால் ஃபிரௌனால் உங்களுக்கு ஏற்படும் துன்பங்களை பொறுமையுடன் சகித்திருங்கள். நிச்சயமாக இந்த பூமி அல்லாஹ்வுக்கே உரியது. அதை அவன் தன் அடியார்களில்தான் விரும்பியவர்களுக்கு சொந்தமாக்கி விடுவான். அல்லாஹ்வுக்கு பயப்படுகிறவர்களே இறுதியில் வெற்றி பெறுவார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் ஏழு சூரத்துல் ஆராஃப் வசனம் நூற்றி இருபத்தி எட்டில் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. மனிதர்களுடைய இறுதி முடிவு எப்படி அமைகிறதோ அந்த அடிப்படையிலே தான் மறு உலக வாழ்வு அமையும். மனித சமுதாயத்திற்கான இரண்டு முக்கிய செய்திகளை அல்லாஹ் வேதமறை குர்ஆனின் வாயிலாக தெளிவுபடுத்துகிறான். ஒன்று, எந்த ஒரு விவகாரத்திலேயும் கடைசி முடிவு எப்படிப்பட்டது என்பதுதான் முக்கியம். இரண்டாவது, அந்த கடைசி முடிவுக்காக வேண்டி பொறுமை காக்க வேண்டும். முடிவே முக்கியமான ஒன்று. அது ஒரு வியாபாரமாக இருந்தாலும் சரி, ஒரு போராட்டமாக இருந்தாலும் சரி, எதிலும் இறுதி முடிவு குறித்து எச்சரிக்கையும் கவலையும் அவசியம் என்பதை வேதமறை குர்ஆனும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல வழிகளில் தொடர்ந்து அறிவுறுத்தி வந்துள்ளனர். அதனால்தான் வேதமறை குர்ஆனை அறிந்த அறிஞர்கள் இறுதி முடிவு அல்லாஹுவை பயந்தவர்களுக்கே என்ற அந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லுகின்ற போது மிக தெளிவான முறையிலே குறிப்பிட்டு காட்டுவார்கள். முடிவுகளை வைத்துத்தான் காரியங்களை மதிப்பிட வேண்டும் என்று நாம் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறோம். எவரேனும் புரட்சிகரமான சிந்தனை அல்லது செயல்பாடுகள் என்று எதையாவது கொண்டு வருகின்ற போது அதை ஆதரிப்பது அல்லது முன்முடிவு எடுப்பது எப்படி இருக்கிறது என்பதை கவனிக்க முயற்சிக்க வேண்டும். ஒரு சில விவகாரங்களிலே நல்லது கெட்டதை தீர்மானிக்க சில காலங்கள், ஆண்டுகள் பிடிக்கலாம். அதுவரைக்கும் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். அவ்வவ்வப்போதே உணர்ச்சியில் முடிவு செய்துவிடக்கூடாது. உணர்ச்சி வேகத்தில் முடிவெடுப்பதை விட காலம் கடந்து போகிற கிடைக்கின்ற பக்குவத்தில் ஒரு முடிவை மேற்கொள்வதுதான் சரியானது. இந்த உண்மையை பெரும்பாலும் மக்கள் மறந்து விடுகிறார்கள். நமக்கு கிடைக்கின்ற எந்த செல்வாக்கும் பலமும் நாம் நல்லவர்கள் என்பதற்கான உடனடி ஆதாரம் அல்ல. அதன் முடிவு எப்படி அமைகிறது என்பதை பொறுத்துதான் இருக்கிறது. முடிவு நன்மையானதாக இருந்தால்தான் நல்லது, இல்லை என்றால் அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிடும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய இறுதி முடிவுகளை நல்ல முடிவுகளாக ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.